வாங்க, வணக்கம். என்ன ஃபஸ்ட்டு ஆசிலேட்டர் ஸ்டீரிங் 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டியை உருட்டியாச்சா? அப்புறம் கியர் மாற்றி வண்டி ஓட்டியாச்சா? அப்போ உங்கள் பொறுமையை சோதிச்சிட்டோம், உங்கள் திறமையை சோதிச்சிட்டோம். இப்போ ரிவர்ஸ் கியர் பார்க்க போகிறோம். இதில் உங்கள் அருமையை சோதிக்க போகிறோம். ரிவர்ஸ் கியர் வீடியோ நல்லா தெளிவாக கொடுத்துருக்கோம். தெளிவாக பார்த்து ஒரு தடவைக்கு பல முறை பார்த்து, அதாவது இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் பார்த்து ரிவர்ஸ் கியர் நல்லா தெளிவாக கற்றுக்கோங்க. ஓகேவா? வாழ்த்துக்கள். சரி, ரிவர்ஸ் கியரை பொறுத்த வரைக்கும் பிரேக் கிடையாது. ஆனால் பிரேக்கில் ரெடியாக கால் வச்சுக்கணும்.
ம்.
அதான் பிரேக்கு வந்து தேவைப்பட்டால் யூஸ் பண்ணணும்.
ம்.
நீங்கள் பின்னாடி போய்கிட்டே இருக்கீங்க, திடீர்னு ஒரு பைக்கோ இல்லை யாரோ நடந்து வந்தாங்க, நம்ம வண்டி வரதை கவனிக்காமல் வந்தாங்க, இல்லை ஒரு டூ வீலர் அவங்க போகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், வண்டி நிப்பாட்ட வேண்டி வரும்.
ம்.
அப்போது நம்ம ஏற்கனவே கிளச் ஆல்ரெடி மூவிங் பாயிண்டில் வச்சுருப்போம். இல்லை உடனே கிளச்சை மிதித்து பிரேக்கை மிதிச்சு என்ன செய்யணும், வண்டியை நிப்பாட்டிக்கணும்.
ம்.
வண்டியை நிப்பாட்டி வரக்கூடிய ஆட்கள் கடந்து போன பிறகு தான் மூவ் பண்ணணும்.
ம்.
சரியா? அப்போது ஆசிலேட்டரும் ஹேண்ட் பிரேக்கும் கிடையாது, அப்படி தானே?
கிடையாது. ஆ.
அப்போ பிரேக்கும் கியரும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணணும்.
தேவைப்பட்டால் யூஸ் பண்ணணும். ம்.
சரியா? எந்த கியருக்கு?
First reverse, first gear.
ஏய், இப்போ என்ன படிக்க போகிறோம்?
ரிவர்ஸ் கியருக்கு. Reverse gear.
Reverse gear போடும்போது ஆசிலேட்டும் ஹேண்ட் பிரேக்கும் தேவையில்லை, பிரேக்கும் கியரும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணணும்.
அதுக்கும் தேவையில்லை. கியரும் தேவைப்பட்டால் பயன்படுத்தணும்.
அப்போ பாக்கி என்ன கண்ட்ரோலாக இருக்குது?
இது கிளச்சு, ஸ்டீரிங்.
அப்போ நம்ம சொன்னதுக்கு வந்தாச்சா?
ம்.
60% என்னது?
ஸ்டீரிங்.
ஸ்டீரிங். 60% என்னது?
ஸ்டீரிங்.
ஸ்டீரிங். அடுத்த 20% என்னது? 20% என்னது?
கிளச்சு.
கிளச்சு. சரியா?
ம்.
அப்போ ஐசைட் 20%.
ம்.
அப்போ 100% வந்துட்டா?
ஆ.
60% ஸ்டீரிங்.
20% கிளச்சு, 20% ஐசைட்.
கிளச்சு கிடையாது, மூவிங்.
மூவிங்.
மூவிங்க்கே கிளச்சை நம்ம யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம்.
சரியா?
ம்.
கிளச்சை வந்து ஃபுல்லாக விடாமல் கண்ட்ரோலாக கொண்டு போகிறோம், அவ்வளோதான். சரியா? ஓகே. அப்போ இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாமா?
ம்.
சரி, சொன்ன வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டா?
ம்.
இதில் வந்து உன்னோட திறமை, நீ ஓட்டும் போது 20 கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டக்கூடாது, மாஸ்டர் கை ஸ்டீரிங்கில் வரக்கூடாது, சைடில் ஒன்று யாரும் திரும்பி பார்க்கக்கூடாது சொன்னோம்.
ம். ஆ.
அப்போ நீ பொறுமையாக வண்டி ஓட்டணும்.
ம்.
அப்போ பொறுமையாக சோதித்தோம்.
ம்.
கியர் மாற்றி ஓட்டும் போது அது கூட சேர்ந்து வேகமாக ரோட்டில் யாருக்கு இடைஞ்செல்லாம் ஓட்டி பார்த்தோம்.
ஆ.
அப்போ உன் திறமையை சோதித்தோம்.
ம்.
ரிவர்ஸ் கியர்னு வரும்போது இது ரெண்டும் சேர்ந்து உன்னோட அருமையை சோதிக்க போகிறோம்.
ம்.
இப்போ ரிவர்ஸ் கியர் எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம்.
இது இப்போ சொல்லிக் கொடுத்த எதுவும் குழப்பம் இருக்கா?
ஆ, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, தெளிவாக எடுக்கலாம்.
ஆ. ம்.
சரியா?
ம்.
ரைட், ஸ்டார்ட் பண்ணுங்க போவோம். விஜய், இப்போ நீங்கள் மூவிங் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும், கிளச்சை பற்றி தெரிஞ்சுக்கணும். கிளச்சில் 3 பாயிண்ட் இருக்குது.
ம்.
கிளச்சில் எத்தனை பாயிண்ட் இருக்குது?
3 பாயிண்ட் இருக்கு.
ஃபுல்லாக கிளச்சை மிச்சிங்கன்னா வண்டி போகுமா?
போகாது.
என்ஜின் பவர் வண்டிக்கு வராது.
வராது.
அப்போ அது டெட் எண்டு.
ம்.
அதுக்கு பேர் என்னது?
Dead end.
Dead end. நைஸாக பாதி கிளச்சு விடும்போது என்ன ஆகும்? வண்டி மூவ் ஆகும்.
ஆ.
அதுக்கு பேர் என்னது?
Moving point.
Moving point. ஃபுல்லாக கிளச்சை விட்டாச்சுன்னா நெகட்டிவ் ஆசிலேட்டர்.
Negative accelerator.
அதாவது அந்த ஆசிலேட்டர் கொடுப்போம், அதிகமாக கொடுப்போம், வண்டி வேகமாக போகும்.
ஆ. ம்.
இது ஆசிலேட்டர் கொடுக்காமலே ஆசிலேஷன்லேயே போகக்கூடியது.
ம்.
அதுலேயே ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு கூடும் குறையும்.
ஆமாம்.
ஆனால் இதுக்கு பேர் என்னது? Negative oscillator.
Oscillator.
இது எங்கே ஓட்டுவோம்? டிராஃபிக்கான இடத்துலையும் ரிவர்ஸ் கியர் மாதிரி நெருக்கடியான நேரத்துலையும் ஓட்டக்கூடியது நெகட்டிவ் ஆசிலேட்டரு.
ஓட்டுவோம். ம்.
அது பைபாஸில் ஓட்டக்கூடியது.
ஆ.
அப்போ எந்த ஆசிலேட்டர் டேஞ்சரானது?
டிராஃபிக்லேயும் ரிவர்ஸ்லேயும்.
மெயின் அது தேவையானது நமக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமானது, கவனித்து ஓட்டக்கூடியது. இது ஆபத்தானது வந்து அந்த ஆசிலேட்டர் தான்.
ம். ஆமாம்.
பைபாஸில் என்ன, நாம கண்ட்ரோலிங் ஸ்பீடை தாண்டி போய்கிட்டு இருப்போம்.
ஆமாம்.
அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக ஆசிலேட்டர் எங்கே கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்து கவனிச்சு போகணும்.
ஆ.
வண்டி ஓட்டுறதுல டேஞ்சரான கண்ட்ரோல் எது சொல்லியிருக்கேன்? ஸ்டீரிங்கும் ஆசிலேட்டர் சொல்லியிருக்கோமா இல்லையா?
ஆக்சிலேட்டர். ஆமாம்.
அப்போ நமக்கு ஆசிலேட்டர் டேஞ்சரான ஆசிலேட்டர் எது? அது மெயின் ஆசிலேட்டர் தான்.
ம்.
சரியா?
ம்.
அதில் கொடுக்கும்போது பெட்ரோல் செலவாகும். இதில் ரிவர்ஸ் கியர் போடும்போது நம்ம கிளச்சிலே போனால் அந்த அளவுக்கு பெட்ரோல் செலவாகாது.
செலவாகாது.
ஏன்னா இது ஹீரோ, அது ஹீரோயின்.
ஹீரோயின்.
புரியுதா?
ம்.
ரைட். அதனால் இதுக்கு பேர் என்ன வச்சுக்கோம்? நெகட்டிவ் ஆசிலேட்டர் அப்படின்னு வச்சுக்கோம்.
ஆசிலேட்டர். ஆ.
ஓகேவா?
ம்.
சரி, இப்போ நம்ம வந்து dead end moving point moving clutch ஹீரோங்கிற காட்டுறதுக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
பார்க்கலாமா?
ஆ.
சரி, இப்போ நீங்கள் கியர் மாற்றி வண்டி ஓட்ட போகிறீங்க.
ம்.
1 2 3 சொல்லுங்க. 1 1 கையை மேலே வச்சாச்சு, காலை பிரேக்கில் வைக்கணும் இல்லையா?
ம்.
2 காலை பிரேக்கில் வச்சாச்சு இல்லையா?
ம்.
3 கிளச்சை மிதிங்க. 3 கிளச்சை மிதிச்சாச்சு இல்லையா? சரி, 1 என்னது?
ஆ. பிரேக்கில் கால் வைக்கணும். 2 கிளச்சை மிதிக்கணும். 3 வந்து கியர் போடணும்.
அப்போ திரும்ப செஞ்சு காட்டுங்கன்னா காலை கீழே வச்சுருங்க. ஆசிலேட்டர் வாங்கி காலை கிளச்சை மிதிக்க இங்கே விட்டுருங்க. காலை இங்கே வைக்கணும். கியர் மாற்றதாக இருந்தால் 1 காலை பிரேக்கில் வைக்கணும். 2 கிளச்சை மிதிக்கணும்.
கிளச்சை மிதிக்கணும்.
கிளச்சை மிதிச்சாச்சு. சரி, இப்போ நீங்கள் கிளச்சில் dead end moving point moving காட்டணும்.
ம்.
காட்டலாமா?
ம்.
கியர் போட்டாச்சு இல்லையா?
ம்.
இப்போ நீங்கள் ஃபுல்லாக மிதிச்சிருக்கீங்க அப்படி தானே?
ஆ.
ஃபுல்லாக மிதிச்சு வண்டி போகுதா?
போகல.
போகல. அப்போ இதுக்கு பேர் என்னது? Dead end.
ம்.
கிளச்சு அதுக்கு மேலே போகாது, வண்டியும் போகலை.
ஆமாம்.
ஆனால் இதுக்கு பேர் என்னது?
ரெண்டு.
Dead end. இப்போ ரைட் சைடு லெஃப்ட் சைடு வண்டி எதுவும் வருதா பார்த்துக்கோங்க. வண்டியை மூவ் பண்ணுறதா பார்க்கணும் இல்லையா?
ஆமாம்.
பார்த்தீங்களா?
ஆ, ஒரு வேன் வருது.
இங்கே வருதா?
இங்கே வரல.
ம், உள்ளே வருதா ரோட்டில் போதா?
அந்த ரோட்.
சரி, அப்போ நீ இப்போ மூவ் பண்ணுங்கள். நைஸாக பாதி கிளச் விடுங்க. ரொம்ப முள்ள வச்சுக்கோங்க, நேராக போட்டு ஹேண்ட் பிரேக் எடுக்கல இப்போ. ஃபுல்லாக விடக்கூடாது. எங்கே மூவ் ஆகுதோ அதில் நிப்பாட்டிக்கணும். அதான் மூவிங் பாயிண்ட்.
ம். வேன் வருது.
நிப்பாட்டிக்கோ, அப்போ நிப்பாட்டிக்கோ. கிளச்சு பிரேக் நியூட்ரு பண்ணிங்க. ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏன்னா நம்ம ரிவர்ஸ் கியர் பார்க்க போகிறோம். ஒரு வண்டி கிராஸ் ஆகும்போது நம்ம வண்டியை மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு முன்னாடி ஒரு வேன் வருது. என்ன இந்த இடத்துல ஒரு வண்டி தான் போக முடியும். அந்த வண்டி போன அப்புறம் நம்ம பார்ப்போம். ஓகேவா?
ஆ.
ஸ்கூல் வேனு குழந்தைகளை இறக்கி விடுறதுக்காக வந்திருக்குது. அந்த வேன் நம்மளை கிராஸ் பண்ணி போன பிறகு திரும்ப நம்ம ரிவர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சரியா?
ரைட், வேன் போயிடுச்சா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? 1, காலை பிரேக்கில் வைக்கணும். என்ன? 2, கிளச்சை நல்லா மிதிக்கணும்.
கிளச்சை மிதிக்கணும்.
சப்பு மிதிச்சிட்டிங்களா?
ஆ.
3, இந்த கியர் பண்ணணும். First gear.
First gear.
Dead எண்ட்லேருந்து இப்போ மூவிங் பாயிண்ட் வரைக்கும் அப்படி தானே? டெட் எண்ட்லேருந்து பிரேக், இன்ஜின் பவர் வண்டிக்கு வரல, வண்டி மூவ் ஆகலை. சரியா? மூவிங் பாயிண்ட்டுக்கு வாங்க. என்ன வீடியோ பார்க்கும்போதே வந்துட்டேன்னா? சரி, இந்த வீடியோ நல்லா இருக்கா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் பிரயோஜனப்படும் அப்படின்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்போ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா. நான் போடுற வீடியோ பூரா இது மாதிரி தான் இருக்கும், எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, சவுண்டாக சொல்லணும்னா, ஏன்னா அந்த கால் மூவ் ஆகுறது ஆடியன்ஸ்க்கு, அதாவது பப்ளிக்கு தெரியாதுன்னா வியூவர்ஸ்க்கு தெரியாது. கிளச் அப்படி அதுலேயே நிப்பாட்டிக்கோங்க. வண்டி மூவ் ஆகுதா நிற்குதா நிப்பாட்டுங்கன்னா அந்த பாயிண்டில் நிப்பாட்டணும், உள்ளே மிதிக்க கூடாது.
ஓ! ஆ. நீங்கள் வண்டியை நிப்பாட்டுங்கன்னு சொன்னீங்க.
ஆ ஆ அவ்வளோதான். அந்த பாயிண்ட்டை கரெக்டாக நிப்பாட்டிக்கோங்க.
ம்.
இது மூவிங் பாயிண்ட் அப்படி தானே?
ம்.
இப்போ பிரேக்கை மட்டும் மிதிங்க, பிரேக்கை மட்டும் மிதிங்க. இன்ஜின் ஆஃப் ஆயிருக்கா?
இல்லை.
இன்ஜின் ஆஃப் ஆகலை, வண்டி நகலலை.
ம்.
இப்போ நகட்டுங்க. இப்போ வண்டி நகலுது அப்படி தானே?
ஆ.
அப்போ நீங்கள் மூவிங் பாயிண்ட் நிப்பாட்டும் வண்டி நகண்டுச்சா? இல்லை, பிரேக் விடும்போது வண்டி நகலுது அப்படி தானே?
ஆ. ம்.
அப்போ இது கரெக்டாக மூவிங் பாயிண்ட்.
ஆ.
மூவிங் பாயிண்ட் கிளச்சோட வேலை ஃபுல்லாக விட்டாச்சுன்னா ஆஸ்ட்ரேட்டோட வேலை.
ஆ.
லெஃப்ட் வருமா வாங்க, நேரம் எடுங்க. கிளச்சு பிரேக் மிதிச்சு நிப்பாட்டியாச்சு.
ம்.
சரியா?
ம்.
நிப்பாட்டியாச்சுல?
ம்.
இப்போ நம்ம வந்து இனிமேல் என்ன செய்யணும்? ரிவர்ஸ் கியர் போட்டு எங்கே பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஆ.
இப்போ கிளச்சை சப்பு மிதிச்சுக்கோங்க.
ம்.
சப்புன்னு மிதிங்க. மிதிச்சாச்சா?
ஆ, மிதிச்சாச்சு.
மிதிச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்கீங்க இல்லையா?
ம்.
நியூட்ரல் பண்ணி கியர் போடுங்க பார்ப்போம். நியூட்ரல், ரிவர்ஸ் கியர். கையை ஒன்றா நம்பர் வைங்க. எங்கே பார்க்கணும்? இந்த கையை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் நல்லா உள்ளே எடுத்துங்க. பின்னாடி நல்லா திரும்பி பாருங்கள்.
ம்.
சரி, உங்கள் வண்டி சரியாக போகுதா, லெவலாக போகுதா அப்படின்னு பார்க்கறதுக்கு எங்கே பார்க்கணும்? லெஃப்ட் சைடு மிரரை கரெக்டாக போகுதான்னு பார்க்கணும்.
பார்க்கலாம்.
ரோடு சைட்லேருந்து ஒரு அடி, அதிகபட்சம் 2 அடி கேப்பில் போகுதான்னு பார்த்துட்டு அதில் 20% தான் பார்க்கணும், பின்னாடி தான் பார்க்கணும்.
ஆ. ம்.
சரியா?
ம்.
பார்த்து வண்டியை மூவ் பண்ணலாமா?
ஆ.
மூவிங் பாயிண்ட்டு அதுக்கு உள்ளே, மூவிங் பாயிண்ட் அதுக்கு உள்ளே அப்படியே எடுக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
நான் கிளச் பிரேக்கில் கால் வச்சுக்கணா? என் காலை பாருங்கள், நான் கிளச் பிரேக்கில் கால் வச்சுக்கணா?
இல்லை, கால் வைக்கல.
இப்போ யார் வண்டி எடுக்கா? கிளச்சை மிதிச்சுக்கோ, ஓட விடாங்க, ஓட விடாங்க. மூவிங் முக்கியம் இல்லையா?
ஆ.
ஓட விடாங்க. நீங்கள் தான் எடுக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ம். லெஃப்ட் எண்டு கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஒரு அடி கேப்லேயே போகணும். என்ன நாட்டுங்க.
இங்கேயே பார்க்கக்கூடாது. இங்கே 20% தான்.
ம்.
ஐசைட் அங்கே தான் இருக்கணும். நல்லா பார்க்கணும். ஓட விடாது. கிளச்சை உள்ளே மிதிச்சுங்க, உள்ளே மிதிச்சு ஓட விடாதீங்க. உங்களை மீறி வண்டி போகக்கூடாது.
ம்.
ஆ, ரைட்டில் போதா லெஃப்ட்டில் போதா? ரைட்டில் போகுது. அப்புறம் லெஃப்ட்டுக்கு வாங்க. லெஃப்ட்டுக்கு லெஃப்ட்டு லெஃப்ட் தான். ஸ்டீரிங் லெஃப்ட் வரணும்னா லெஃப்ட் தான் திருப்பணும். ம், லெஃப்ட் வருதா?
ஆ, வருது.
நீ என்ன செய்யுங்க, கவனிக்காமல் பின்னாடி கவனிக்காம விட்டீங்க பார்த்தீங்களா? ஐசைட் கொஞ்சம் மிஸ் ஆனோடனே வண்டி எங்கே போகுது? ரைட்டில் போச்சா?
ம்.
இப்போ நீங்கள் லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ லெஃப்ட் மிரர் பாருங்கள். ஒரு கேப் வருதா பாருங்க.
ஆ, வருது.
இப்போ ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உடனே நேரம் இருக்கும். ஒன்றா நம்பர் தான் நம்ம கரெக்டான பொசிஷன்.
ஆ.
அட்ஜஸ்ட் பண்ண உடனே திரும்ப ஒன்றா நம்பருக்கு வந்துடும்.
ஆ.
நீங்கள் ரைட்டில் திரும்பினா ஒன்றா நம்பருக்கு அப்புறம் தான் திரும்பும்.
ஆ.
லெஃப்ட்டில் திரும்புறதா இருந்தால் ஒன்றா நம்பருக்கு அப்புறம் தான் திரும்பும். ஆனால் திருப்பிட்டு மறுபடியும் ஒன்றா நம்பர் கொண்டு வந்துடணும்.
ஆ.
கிளச்சை வச்சு மெதுவாக போங்க, வேகமாக போகுது. கிளச்சை வச்சு நல்லா ஸ்லோவாக மூவ் பண்ணுங்க.
ம்.
அப்போ தான் நிறைய யோசிக்கணும். எங்கேயும் சத்தம் கேட்கக்கூடாது.
ஆ.
மூணு சத்தம் கேட்க பாருங்க, கேட்கக்கூடாது.
ம்.
பின்னாடி பாருங்கள். இன்ச் பை இன்ச்சாக நகரணும்.
ம்.
வேகமாக போகக்கூடாது.
ம்.
புரியுதா? ம். இப்போ வண்டி ரோடை விட்டு கொஞ்சம் வெளியே போச்சு. எந்த பக்கம் போச்சு?
Left side.
எதனால் போச்சு?
லெஃப்ட் சைடு மிரர் பார்க்கலாம் நல்லா.
பார்க்கலாம். அது பார்க்கணும் இல்லையா?
ஆ.
இப்போ கொஞ்சம் பார்த்து கரெக்டாக எடுக்கணும். வண்டி வேகமாக போகுது.
ஆ.
மூவிங் ரொம்ப முக்கியம்.
ஆ.
வேகமாக போகக்கூடாது.
ஆ. ஆ.
மெதுவாக போனால் தான் நீ திங்க் பண்ண முடியும். சரியா?
ஆ. ஆ.
ரைட்டு. இப்போ எந்த கியரில் இருக்கீங்க?
ஃபஸ்ட் கியரில்.
ஒரு நிமிஷம், வாரேன் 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 வாரேன். ஃபஸ்ட்டெல்லாம் இருக்கீங்க. ஆ, என்ன கிடக்க தான் போடுங்க பார்ப்போம். நியூட்ரல் பண்ணி கிளச்சை மிதிச்சு நியூட்ரல் பண்ணி ரிவர்ஸ் கியர் போடுங்க.
1 2.
ஆ, போட்டாச்சா?
ம்.
ஆ, எங்கே பார்க்கணும்?
மூவ் பண்ண லெஃப்ட் சைடு மிரரு பின்னாடி.
பின்னாடி எவ்வளோ பெர்சன்ட்? எவ்வளோ? 80%.
ஆ.
பின்னாடி எவ்வளவு?
80%.
சைடு மிரர் எவ்வளவு?
20%.
அந்த 20% யூஸ் பண்ணாதனால வண்டி வெளியே போச்சு.
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஆ, சரி. ஐசைட் அங்கே எங்கே இருக்கணும்? அங்கே இருக்கணும்.
பின்னாடி.
ஆ, நாட்டு இப்போ கரெக்டாக தான் இருக்குது இல்லையா? லெஃப்ட்டை பார்த்துக்கோ.
ஆ.
பார்த்துட்டு உடனே அங்கே பாரு. சரியா இருக்கா? லெஃப்ட் எவ்வளோ? 2 அடி கேப் இருக்கா?
ஆ.
ஆ, செடிக்குள்ளே போகக்கூடாது.
ஆ.
அப்போ லெஃப்ட்டு பார்த்து ஒதிக்கோ. லெஃப்ட்டில் செடி இருக்கா இல்லையா?
ஆமாம்.
கண்ணாடியில் பாரு தெரியும்.
ஆ.
லெஃப்ட்டு கண்ணாடியில் பாரு.
ஆமாம், சரி.
ஆ, சரி, போட்டோம். ரைட் எடுத்துக்கோ. லெஃப்ட்டை மீச்சுக்கோ, ஓட விடாத. ஆ, மீச்சு. இப்போ செடிக்குள்ளே போதா? இல்லை இல்லை.
ஆ, போகலாம்.
ஆ, ரிவர்ஸ்க்கு பின்னாடி ஐசி ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது வந்து எவ்வளவு? 80%. எங்கே பார்க்கணும்?
பின்னாடி.
ஆ, சைடு மிரரில் எவ்வளவு?
20%.
20%. எந்த ரிவர்ஸ்க்கு? ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு.
ஆ.
ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு இந்த மாதிரி தான் பார்க்கணும். புரியுதா?
ஆ.
நிப்பாட்டு கிளச்சு பிரேக்கு. இப்போ நம்ம ஃபார்வர்டில் எடுத்து இந்த காருக்கு வழி விடுதோம்ல.
ம்.
கார் வந்தோடனே என்ன செஞ்சோம்? நிப்பாட்டி வண்டியை ஃபார்வர்டில் எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ ஃபார்வர்டு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு கியர் தேவைப்பட்டுச்சு, பிரேக் தேவைப்பட்டுச்சு இல்லையா?
ம்.
வண்டி நிப்பாட்டுக்கும் பிரேக் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர்லாம் இதுவும் தேவைப்படும்னா.
ம்.
என்ன மிஸ்டேக் பண்ணீங்க நீங்கள்?
வண்டி ரைட்டில் ஃபுல்லாக போயிடுச்சு.
போயிடுச்சு. எதனால் போச்சு? மூவிங் அதிகமாகிட்டு.
அதிகமாயிட்டு.
ஸ்டீரிங் கண்ட்ரோல் ஓரளவுக்கு இருந்தாலுமே மூவிங் அதிகமானதால உங்களோட கால்குலேஷன் என்னாச்சு?
மிஸ் ஆயிடுச்சு.
தவறுதல் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ. ம்.
அப்போது மூவிங் பாயிண்டில் வச்சுக்கணும். திரும்ப கிளச்சை உள்ளே மிதிச்சுக்கணும்.
ம்.
நீங்கள் நினச்சாதான் வண்டி போகணும்.
ஆ.
நீங்கள் யோசிக்கும் போது வண்டி போகக்கூடாது.
ஆ, ஓகே ஓகே.
வண்டி போகும்போது நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
எடுக்கலாமா?
ம்.
ஆ.
First gear.
ஆ, போடுங்க.
எங்கே இருக்கணும்? நல்ல கிராஸாக உட்காருங்க. 80% இதுதான் அண்ணா.
ம்.
தலையை உருட்டாதீங்க, அங்கே பாருங்கள். வண்டியை மூவ் பண்ணும்போது இங்கே பாருங்கள்.
ஆ.
சரியா? 20% என்னது?
Side mirror.
Side mirror.
Move பண்ணவா?
லெஃப்ட் மிரரும் பார்த்துங்க, அங்கேயும் பார்த்துங்க. மூவ் பண்ணுங்க. இந்த ஒரு அடி கேப்பை கணக்கு பண்ணியே போங்க பார்ப்போம்.
எஸ்.
லெஃப்ட் மிரர் தெரியுதா?
ஆ, தெரியும்.
இங்கே இல்லை, நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு தெரியுதா?
ஆ, தெரியும்.
அவ்வளோதான். உடனே கிளச்சை உள்ள மிதிங்க. கொஞ்சம் தூரம் போகும், போய் நிற்கும் போது திரும்ப கிளச்சை விடுங்க.
திரும்ப அதை விட்டு விட்டு எடுக்கணும்.
அவ்வளோதான். இப்போ யோசிக்க டைம் இருக்குமா?
ஆ.
இப்போ உங்களை மீறி வண்டி ஓடுமா?
ஓடாது.
வண்டியை நீங்கள் கொண்டு போகணும், உங்களை வண்டி கொண்டு போகக்கூடாது.
ஆ. ஓகே.
இப்போ லெஃப்ட்டு பார்க்க முடியுதா?
ஆ, பார்க்க முடியும்.
போடும். ரைட் எடுங்க. லெஃப்ட்டு செடிக்குள்ளே போது வருவோம் வண்டி. சரிதா?
ம்.
ரைட்டுக்கு ரைட்டு தான் திருப்பணும், அப்படித்தானே?
ம்.
ரைட்டுக்கு ரைட்டு தான். இப்போ சைடில் செடியெலாம் இருக்கே, அப்போ எங்கே திருப்புங்க? ரைட்டு ரைட்டு திருப்புங்க.
ரைட்.
வண்டி லெஃப்ட் ரொம்ப ஒதுங்க வந்து தெரியுதா?
ம்.
ரைட்டு திருப்புங்க. லேசாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கோங்க. ரைட்டில் வருதா மட்டும் பாருங்கள். லெஃப்ட் மிரரில் பாருங்கள்.
ஆ, அது.
ரைட்டில் விலகி வருதா?
ஆ. அது.
இப்போ லெஃப்ட்டு, இப்போ லெஃப்ட்டு, கொஞ்சம் லெஃப்ட்டு.
ஆ.
அதிகமாக ரைட்டில் போகுது இல்லையா?
ஆ.
கொஞ்சம் லெஃப்ட்டு, லெஃப்ட் திருப்புங்க, லெஃப்ட்டு திருப்புங்க, லெஃப்ட்டு லெஃப்ட்டு இன்னும் கொஞ்சம்.
ஆ.
அதிகமாக விலகி போகுது இல்லையா?
ஆ.
அதை இப்போ நம்ம லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறோம்.
ஆ.
இப்போ ரைட்டில். அவ்வளோதான். ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இவ்வளோதான். நைஸாக இந்த மாதிரி நைஸாக பண்ணுவோம்.
ம்.
புரியுதா?
ம்.
அதிகமாக பண்ணக்கூடாது.
ஆ.
வியூ எங்கே பார்க்கணும்? பின்னாடி மாற்றி மாற்றி பார்க்கணும்.
ஆ.
அதுக்கேற்றாலும் ஸ்டீரிங் பண்ணணும்.
ம்.
அவ்வளோதான். கிளச் பிரேக். இது கஷ்டமாக இருக்குது?
இல்லை இல்லை.
எல்லா விஷயம் புரிஞ்சுட்டா இல்லையா?
ஆ.
Right, okay. Video பார்த்து முடிச்சாச்சா? ரிவேஸ் கியரை பற்றி தெரிஞ்சாச்சா? சந்தேகம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, இந்த வீடியோவை ஒரு முறைக்கு பல முறை பார்த்து நல்லா தெளிவாக்கிட்டிங்கன்னா ரிவேஸ் ரொம்ப இலகுவாக ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேவா? மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், பார்த்து தெளிவாக்கிக்கங்க. ரிவேஸ் தெளிவாடுங்க. நீங்கள் வண்டி ஓட்டுற ஸ்டைலே அழகாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.